தற்போது வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கிய செய்தி, தமிழ்நாட்டில் ஒரு புது விதமான நோய் மிக வேகமாக பரவி வருகிறது. இந்த நோயின் அறிகுறிகளோடு, இந்த நோயின் தாக்கத்தோடு இருக்கக்கூடிய நபர் ஒருவர் காரைக்குடியில் அடையாளம் காணப்பட்டிருக்கிறார். அவரை பற்றிய விவரங்களை தற்போது பார்க்கலாம். இவரின் பெயர் h raja, வயது 65. இவரை பிடித்திருக்கக்கூடிய நோய், தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை கலைப்பேன் என்று அவ்வப்பொழுது உளறிக்கொண்டே இருக்கிறார். இவருக்கு தக்க மருத்துவம் பார்க்கக்கூடிய மருத்துவர்களுடைய உதவி உடனடியாக தேவை. தக்க மருத்துவர்கள் யாரேனும் இருந்தால் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி கமலாலயம், தியாகராய நகர், சென்னை. இதாங்க இந்த செய்தி. ஹெச் ராஜாவுக்கு நல்ல மருத்துவர்கள் தேவை. பாவம், நல்ல மனுஷன், 65 வயசு ஆயிடுச்சு. அவருக்கு அப்படி ஒரு நோய், பாவம், என்ன பண்ணுறது? அதை நம்ம வந்து குணப்படுத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குது. அதை நம்ம குணப்படுத்த வேண்டிய தேவையும் இருக்குது. ஆனால் ஒன்று சொல்கிறேன் annamalai, இந்த பாவம்லாம் ஒன்றும் சும்மா விடாது. எப்படி இருந்த மனுஷன் தெரியுமா? ஒரு காலத்தில் எப்படி என்டர்டெயின்மெண்ட் பண்ணுவார் தெரியுமா எங்களெல்லாம்? அதாவது அவரும் பொய் தான் சொல்லுவார், ஹெச் ராஜாவும் பொய் சொல்லுவார். ஆனால் அது வந்து ஜாலியாக இருக்கும், நல்லா கலாய்க்கிற மாதிரி இருக்கும், நல்லா காமெடி பண்ணுவாப்புல, கருத்தாக பேசுகிறதா நினச்சிட்டு காமெடி பண்ணுவாப்புல. ஆனால் தம்பி annamalai நீ வந்ததுக்கு பிறகு அவரெல்லாம் ஓரம் கட்டி விட்ட. அதனால் இப்போ என்ன ஆச்சு பாரு, அவர் டெய்லி எங்கேயாவது பத்திரிகைக்காரங்களை கண்டா, மைக்கை கண்டா விட மாட்டேங்கிறார். இப்போ பத்திரிகைக்காரங்கிட்ட போய் என்னத்தையா உளர்றாரு. இப்போ திருப்பி அப்படி ஒன்று உளறி வச்சிருக்கிறார். அதுதான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். என்ன உளறி இருக்கார்னா, திமுக ஆட்சியை கலைப்பேன் அப்படின்னு. இது ஒரு வந்து எனக்கு தெரிஞ்சு 1,11,486வது முறையாக சொல்லுகிறார் அப்படின்னு நினைக்கிறேன். ஒன்றும் உங்களுக்கே புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒன்றும் பிடுங்க முடியாது, அது வேற விட்டுருங்க. ஆனாலும் அப்பப்போ சொல்லிக்கிட்டே இருப்பார். இப்போ ஏன் சொன்னார் அப்படிங்கிறதான் ரொம்ப முக்கியமான மேட்ரு. சோத்துல துளியாவது உப்பு போட்டு சாப்பிடக்கூடிய தமிழர்களுக்கு இதுக்கு கோபம் வரணும். ஏன்னா அவர் ஏன் ஆட்சியை கலைப்போம், ஏன் ஆட்சியை கலைப்பேன், கலைக்கப்படும் என்று மிரட்டி இருக்கிறாருங்கிற செய்தி தெரிஞ்சா நம்ம எல்லாருக்குமே கோபம் வரும், டென்ஷன் ஆகும். அது என்ன, அதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க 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 மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலைன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தெரியும் h raja யார் என்னெல்லாம் உங்களுக்கு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை, விட்டுருங்க. அப்பப்போ இந்த மாதிரி உளறிக்கிட்டும் இருப்பார், அதுவும் நமக்கு தெரிஞ்சதான், விட்டுருங்க. இப்போ கொளத்தூரில் ஒரு நிகழ்ச்சி, அவங்க பாஜக சார்பாக ஒரு நிகழ்ச்சி வச்சுருக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வெளியில் வந்தவரை பத்திரிகைக்காரர்கள் போய் பேட்டி எடுக்கிறாங்க. இப்போ நம்ம தோழர்களுக்கெல்லாம் டென்ஷன் ஆகுது, எதுக்கு சார் இவங்களெல்லாம் போய் பேட்டி எடுத்துக்கிட்டு அப்படின்னு கொஞ்சம் பேர் கேட்குறீங்க, எனக்கு தெரியுது. இப்போ ஜாலியாக இருக்கா இல்லையா? இப்போ அவர் ஏதாவது உளர்றாரு, உங்களுக்கு ஜாலியாக இருக்குல்ல, உங்கள் டென்ஷன்லாம் ஃப்ரீ ஆகுதுல்ல, பிபி குறையுதுல்ல, அதுக்காகவாது இவரெல்லாம் அப்பப்போ ஏதாவது பேசணும். அது இருக்கட்டும் ஒரு பக்கம். இப்போ அவரை பத்திரிகையாளர்கள் பேசி கேள்வி கேட்கும்போது அவர் சொல்கிறார், என்ன கேட்குறாங்க பத்திரிகையாளர்கள்? ஐயா, தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய வரியை ஒழுங்காக தரலை, தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை ஒழுங்காக தரல ஒன்றிய அரசு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது, இது சரியா அப்படிலாம் கேட்குறாங்க. இப்போ இவர் பிறந்தது வளர்ந்தது, இவர் சாப்பிடுவது எல்லாம் தமிழ்நாட்டினுடைய மண். இந்த தமிழ்நாட்டில் தான் இவருடைய வாழ்வாதாரம் இருக்கிறது. ஆனால் கொஞ்சமும் கூச்சம் இல்லாமல் தமிழ்நாட்டுக்கு விரோதமாக பேசுகிறாரு. என்ன சொல்கிறாரு? கனிமொழி அவர்களும், நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்களும் தயாநிதி மாறன் அவர்களும் சொல்லுகிறார்கள். என்ன சொல்றாங்க? நீங்க எங்களுக்கு முறையாக நிதி தர மாட்டேங்கிறீங்க, எங்க வரியை மட்டும் வாங்குறீங்க, தமிழ்நாட்டிலிருந்து வரி மட்டும் தேவையா அப்படின்னு கேட்குறாங்கல்ல, இது தேச விரோதம், ஆன்டி இண்டியன் அப்படின்ட்டாரு. ஆன்டி இண்டியன், தேச விரோத செயல். சரி, அதுக்கு இப்போ என்ன அப்படின்னா, இப்படி சொல்லக்கூடாது. சொன்னா நீங்க எங்களுக்கு நிதி தரல, எங்க கிட்ட இருந்து மட்டும் வரியை வாங்குறீங்களா என்று கேட்டால் திமுக ஆட்சி கலைக்கப்படும் அப்படின்னு மிரட்டுறார். ஏன்னா அது வந்து இந்தியாவுக்கு எதிரான ஒரு ஸ்டாண்ட் அப்படின்னு அவர் சொல்றார். இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது, வரி தரமாட்டேன்னு சொல்லி பாருங்களேன், இந்திய அரசுக்கு, ஒன்றிய அரசுக்கு தமிழ்நாடு மாநிலம் வரி தரமாட்டேன் என்று சொல்ல முடியுமா அப்படின்னு சவால் விடுறார். இப்போ நீங்கள் அவர் அந்த சவால் விட்ட காமெடி இருக்குல்ல, அதை பாருங்க. அதில் நிறைய கேள்வி இருக்குது. ஏன்னா இவங்க நம்மளை எப்படியெல்லாம் இவங்க ஏமாத்துறாங்க, நம்மளை எப்படியெல்லாம் சுரண்டுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சாதான் நாமளும் சோத்தில் உப்பு போட்டு சாப்பிட்றோம்ல. h raja அப்படி பேசுகிறாருங்கிற கோபம் நமக்கும் வரணும்ல. அதை நம்ம பார்ப்போம். முதல்ல h raja செய்த அந்த காமெடியை நீங்கள் பாருங்கள், அதன் பிறகு நான் பேசுகிறேன்.
அதுலேயும் குறிப்பாக தமிழகத்திலிருந்து பாராளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற தயாநிதி மாறனும் கவிஞர் கனிமொழியும் பேசியிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஏன்னா இவங்க என்ன பேசுகிறாங்க, நீங்கள் தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கல, நாங்கள் தமிழக மக்களை வரி கட்டாதேன்னு சொன்னாங்க. வரி கட்டாதேன்னு சொன்னீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வர்ற டிஎன்ஜிஎஸ்டியும் வராது. நீங்கள் அந்த மாதிரி அப்பீல் பண்ணினா அது சட்டவிரோதம். திமுகங்கிற கட்சியும் இருக்காது, உங்கள் ஆட்சியும் இருக்காது. திமுகங்கிற கட்சியும் இருக்காது, உங்கள் ஆட்சியும் இருக்காது.
பார்த்துட்டீங்களா? இப்போ பிரச்சனை என்னன்னாங்க, ஒன்றிய அரசினுடைய நிதி நிலை அறிக்கை தாக்கல் செய்யப்படுகிறது நாடாளுமன்றத்தில். அதில் தமிழ்நாட்டை பற்றி ஒரு வார்த்தை கூட இல்லை, தமிழ்நாடு என்ற பேரை கூட சொல்லலை, எதையுமே சொல்லலை. ஆந்திர பிரதேசத்துக்கும் பீகாருக்கும் நிதியை அள்ளி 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 கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா பீகார், ஆந்திரா இந்த இரண்டு மாநிலங்களில் இருக்கக்கூடிய அந்த அரசியல் கட்சிகளினுடைய ஆதரவோடு தான் இன்றைக்கு மோடி அரசு நடந்து கொண்டிருக்கிறது, உங்களுக்கு தெரியும். இப்போ தமிழ்நாட்டுக்கு கொடுக்கலங்கிறது சர்ச்சையாச்சு. இதை நாடாளுமன்றத்தில் தயாநிதி மாறன், ஆராசா, கனிமொழி என்று எல்லா திமுக எம்பிக்கள், கூட்டணி கட்சியை சேர்ந்த எம்பிக்கள் எல்லோரும் ஃபைட் பண்ணி இந்த கேள்வியை கேட்டாங்க. இதுக்கு தான் இப்போ கேட்குறாரு. இப்போ நம்மோட கேள்வி என்னன்னா, இந்த கேள்வி, அதாவது இந்த கேள்வியில் என்ன தப்பு? எந்த கேள்வியில்? நீ எங்ககிட்டேருந்து வரியை வாங்கிக்கிற, ஆனால் எங்களுக்கு நிதி மட்டும் கொடுக்க மாட்டேங்கிற, அப்போ எங்கள் வரி மட்டும் உனக்கு எதுக்கு அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. இந்த கேள்வியில் என்ன தப்புன்னு நான் கேட்குறேன். இந்த கேள்வியில் என்ன தப்பு? ஏன் அப்படின்னா, நீங்கள் ஸ்க்ரீனில் பாருங்கள் நண்பர்களே, நீங்கள் வந்து ஒரு இவங்க எப்படிலாம் நம்மளை வஞ்சிக்கிறாங்க அப்படின்னு பாருங்கள். தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா. ஆந்திராவுக்கு இப்போ கொடுத்த பட்ஜெட்டில் இதை விட்டுருங்க, கடந்த 5 வருஷத்தில், சரியா? இந்த 5 மாநிலங்களுக்கும் சேர்த்து தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா 5 மாநிலத்துக்கும் சேர்த்து, தென்னிந்திய மாநிலங்களுக்கும் சேர்த்து இவங்க வந்து நிதி கொடுக்காங்க. எவ்வளோ தெரியுமா? வெறும் 6.42 லட்சம் கோடி அவங்க கொடுத்தது. சார், அவங்க கொடுத்தது சொல்றீங்க, இந்த 5 ஸ்டேட்டு சேர்த்து எவ்வளோ கொடுத்துச்சு? அதுவும் கொஞ்சமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இந்த 5 ஸ்டேட்டு சேர்ந்து கொடுத்தது எவ்வளோ தெரியுமா? 22.27 லட்சம் கோடி. நியர்லி 23 லட்சம்னு வச்சுக்கோங்க, ஒரு உதாரணத்துக்கு ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். 23 லட்சம் கோடி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா 5 ஸ்டேட்டும் சேர்த்து, 5 ஸ்டேட்டுக்கும் சேர்த்து இவங்க கொடுத்தது எவ்வளோ தெரியுமா? வெறும் 6.42 லட்சம் கோடி. அதான் 6.5 லட்சம் கோடின்னு வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட 4ல் ஒரு பங்கு, அதுக்கு கொஞ்சம் கூட, அவ்வளோதான். 4000 ரூபாய் நம்ம கொடுத்துருக்குறோம் அப்படின்னா நமக்கு கொடுத்தது கிட்டத்தட்ட 1000 ரூபாய் கணக்குக்கு. இதை மாதிரி அநியாயம் அட்டூழியம் ஏதாவது உண்டா? வாங்கினது எவ்வளவுங்க? 22.27 லட்சம் கோடி. கொடுத்தது, திருப்பி கொடுத்தது 6.42 லட்சம் கோடி. சரி, உங்க ஸ்டேட் பிரச்சனை சொல்லிட்டீங்க, மற்ற ஸ்டேட்டுக்கு எல்லா ஸ்டேட்டுக்கும் இப்படி தான் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நீங்கள் அதை மிகைப்படுத்துறீங்க. தமிழ்நாடு தமிழர் அப்படிலாம் பேசி நீங்கள் வந்து என்ன செய்றீங்க, இந்திய ஒற்றுமைக்கு எதிராக பேசுறீங்க அப்படின்னு ஒரு குரூப் கிளம்பும். உத்தரப்பிரதேசத்துக்கு கடந்த 5 ஆண்டுகளில் உத்தரப்பிரதேசத்துக்கு அவர்கள் கொடுத்த நிதி எவ்வளவு தெரியுமா? உத்தரப்பிரதேசம் ஒரு ஸ்டேட்டுக்கு மட்டும் 6.91 லட்சம் கோடி, நியர்லி 7 லட்சம் கோடிங்க. அப்படி வச்சுங்க புரிதலுக்கு, 7 லட்சம் கோடி உத்தரப்பிரதேசத்துக்கு மட்டும் கொடுத்த தொகை 7 லட்சம் கோடி. இங்க 5 ஸ்டேட்டுக்கும் சேர்த்தே 6.5 லட்சம் கோடிக்கும் கீழே 6.42 லட்சம் கோடி. அங்க ஒரு ஸ்டேட்டுக்கு 7 லட்சம் கோடி. சார் அவனும் கொடுத்துருப்பான் சார் நிறைய, அவன் கொடுத்ததை சொல்லுங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். 7 லட்சம் கோடி உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுத்துருக்கு பாஜக. ஆனா உத்தரப்பிரதேசம் எவ்வளவு தெரியுமா ஜிஎஸ்டியா கொடுத்துருக்குது? வெறும் 3.41 லட்சம் கோடி.
நீங்கள் ரஃபாக ஒரு கணக்கு வச்சீங்கன்னா 3.5 லட்சம் கோடின்னு வைங்க. உத்தரப்பிரதேசம் 3.5 லட்சம் கோடி கொடுக்கிறது. ஒன்றிய பாஜக அரசு 7 லட்சம் கோடி திருப்பி கொடுக்கிறது. 1 ரூபா கொடுத்தா 2 ரூபா கொடுக்குறீங்க. நம்ம 4 ரூபா கொடுத்தா 1 ரூபா திருப்பி கொடுக்குறீங்க. என்ன லாஜிக்கு? இதை கேட்டால் ஹெச் ராஜாக்கு ஏன் கோபம் வருது? இப்போ உடனே நீங்கள் சொல்லலாம், சார் கர்நாடகாலாம் வளர்ச்சியடைந்த மாநிலம், தொழில் வளர்ச்சி இருக்கு, நீங்கள் கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளான்னு எல்லாத்தையும் ஒட்டுக்கா சேர்க்காதீங்க, தென்னிந்தியான்னு சேர்க்காதீங்க, தமிழ்நாடு பிரச்சனையை மட்டும் மட்டும் சொல்லுங்க. தமிழ்நாட்டில் என்ன சார் கிழிச்சிங்க, தமிழ்நாடு என்ன வரி கொடுத்துச்சு அப்படின்னு 10 பேர் வருவான், சங்கிகள் வருவாங்க. தமிழ்நாடோட டேட்டா மட்டுமே நீங்கள் பாருங்க. தமிழ்நாடு மட்டும் கொடுத்தது எவ்வளோ தெரியுமா? 6,674.49 லட்சம் கோடி. 6 லட்சம் கோடின்னு வச்சுக்கோங்க புரிதலுக்கு. கடந்த 5 ஆண்டுகளில் 2018-19, 19-20, 20-21, 21-22, 22-23 என்று 5 நிதி ஆண்டுகளுக்கும் சேர்த்து தமிழ்நாட்டிலிருந்து போன GST and direct tax collection மட்டும்தான் இவ்வளவு. ஜிஎஸ்டியும் டைரக்ட் டாக்ஸ். இப்போ இன்டைரக்ட் டாக்ஸ் எவ்வளோ இருக்குது தெரியுமா? அதெல்லாம் யார் பண்ணுறது? 6 லட்சம் கோடி தமிழ்நாடு கொடுத்துருக்கு. 6 லட்சம் கோடி கொடுத்த தமிழ்நாட்டுக்கு அவர்கள் திருப்பி கொடுத்தது வெறும் 1,58,145.62 லட்சம் கோடி. 1.5 லட்சம் கோடின்னு வச்சுங்க ரஃபா. 6 லட்சம் கோடி கொடுத்துருக்கோம். பாதி கொடுத்தா கூட 3 லட்சம் கோடி தரணும். 1.5 லட்சம் கோடி கொடுத்துருக்காங்க, பாதிக்கும் கீழே, 4ல் ஒரு பங்கு. அப்போ 4 ரூபா வாங்கிட்டு நம்மகிட்ட 1 ரூபா திருப்பி தராங்க. ஆனால் உத்தரப்பிரதேசத்துக்கு 4 ரூபா கொடுத்தா 8 ரூபா திருப்பி கொடுக்குறாங்க. இது கோபம் வருமா வராதா? அதான் ஒருத்தன் சொன்னான், டேய் வெள்ளைக்காரன் இருக்கும்போது 2 வரியை கீழே வாங்கிட்டு இருந்தான், ஒரு வரியா ரெண்டு வரியோ போட்டான், அதுக்கே வரி கொடுக்க மாட்டோம், வரி கொடா இயக்கம்லாம் நடத்தி சண்டை போட்டோம், உப்பு சத்தியாகிரகம்லாம் பண்ணோம். ஆனால் பாஜக ஆட்சியில் நின்னா டேக்ஸு, உட்கார்ந்தா டேக்ஸு, எந்திரிச்சா டேக்ஸு, எல்லாத்துக்கும் tax, excise duty, IT, GST, tollgate, அரிசிக்கு வரி, என்ன வரி நீங்கள் போடலை? இப்போ கொடுமையிலும் கொடுமை என்ன நடந்திருக்கு தெரியுமா? இப்போ ஆனந்த் சீனிவாசன் அதை சொன்னார், கொடுமை, பெருங்கொடுமை. இப்போ நீங்கள் ஒரு வீடு வாங்குறீங்க. இப்போ பாஜக காரன்லாம் சமூக வலைதளங்களை திட்டி தீக்கிறான் தெரியுமா பாஜகவை? பாஜக ஆதரவாளர்கள் இதுவரைக்கும் மோடியை தூக்கி பிடித்த, உயர்த்தி பிடித்த, வாழ்க கோஷம் போட்ட பல பாஜக ஆதரவாளர்கள் எக்ஸ் வலைத்தளத்தில் பாஜகவை களி ஊத்துறாங்க. என்கிட்ட இருக்குது, ஸ்கிரீன்ஷாட்டோட வச்சிருக்கேன்.
எல்லாம் ஒரிஜினல் ஐடி, ஃபேக் ஐடி இல்லை. அவங்கெல்லாம் பாஜக வானலாக புகழ்ந்தவர்கள் இப்போ களி ஊத்துறாங்க. ஏன்டா அப்படின்னு கேட்டால், இப்போ உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு லோன் போட்டு ஒரு வீடு வாங்குறீங்க, ரைட்டா? ஒரு வீட்டை வாங்கிட்டீங்க, வீட்டுக்கு லோனை திருப்பி கட்டுறீங்க, வட்டியோடு கட்டுறீங்க. டேக்ஸ் தனி, வட்டி தனி, இன்ட்ரெஸ்ட் தனி, எல்லாம் போட்டு தான் நீங்கள் கட்டுறீங்க. சரி, இப்போ நீங்கள் வட்டியோடு என்ன செய்றீங்க, வீட்டுக்கு கட்டுறீங்க. 8% 7.5% ஒவ்வொரு பேங்கை பொறுத்து வேரியஸ் ஆகும். ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். 1 கோடி ரூபா வீட்டோட வேல்யூ, ரைட்டா? ஒரு 25 லட்ச ரூபா கொடுத்துட்டு மீதி 75 லட்ச ரூபா நீங்கள் லோன் போட்டிருக்கீங்க. இந்த 75 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் வட்டி கட்டுவீங்க. நீங்கள் 20 வருஷமோ 15 வருஷமோ என்ன செய்வீங்க, லோனை போட்டிருப்பீங்க, கட்டிக்கிட்டே இருக்கீங்க. ஒரு 5 வருஷமோ 6 வருஷமோ 10 வருஷமோ கட்டிட்டீங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ராலாம் ரூபாயை போட்டு கட்டி முடிச்சிட்டிங்கன்னு வைங்க, லோனை முடிச்சிட்டிங்க ஒரு உதாரணத்துக்கு. இப்போ அந்த 1 கோடி ரூபா மதிப்புள்ள வீட்டுக்கு நீங்கள் என்னது இன்ட்ரெஸ்ட் வரி எல்லாம் சேர்த்து நீங்கள் கட்டினது இருக்குல்ல, அதை விட பன்மடங்கு அதிகமாக கட்டியிருப்பீங்க. கரெக்டாக? பன்மடங்கு அதிகமாக கட்டியிருப்பீங்க. Right, okay. இப்போ இந்த வீட்டை நீங்கள் விற்கணும்னு முடிவு பண்ணுறீங்க. இதை ஒருத்தன் 1.5 கோடி ரூபாய்க்கு வாங்குறான்னு வைங்க. ஆனால் நீங்கள் வரியோடு சேர்த்து வட்டியோடு சேர்த்து கெட்டினதே கிட்டத்தட்ட 2 கோடி ரூபாய் கட்டியிருப்பீங்க. 1.5 கோடி ரூபாய்க்கோ 1.75 கோடி ரூபாய்க்கோ இந்த வீட்டை விற்கிறீங்கன்னு வைங்க. நீங்கள் வாங்கும்போது 1 கோடி ரூபாய்க்கு வாங்குனீங்க, விற்கும்போது 1.5 கோடிக்கோ 1.75 கோடிக்கோ விற்கிறீங்க. மீதி இந்த 50 லட்சத்து 50 லட்சமோ அல்லது 75 லட்சமோ உங்களுக்கு வருது இல்லை, இது உங்களுக்கு லாபம் என்று கணக்கிடப்பட்டு இந்த 50 லட்சத்துலேருந்து 75 லட்ச ரூபாய் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வருது இல்லையா, இதற்கு நீங்கள் டேக்ஸ் கட்டணும், வரி கட்டணும் கொண்டு வந்துட்டாங்க. சர்ரா, நான் ஏற்கனவே அங்கே வரி வட்டி கட்டியிருக்கேன், வீட்டுக்கு வட்டி கட்டியிருக்கேன், இங்கே நீ டாக்ஸ் கட்ட சொல்கிற, வரி கட்ட சொல்கிற, நான் அங்கே வட்டி கட்டியிருக்கேன், அதை யார் தருவா? அதெல்லாம் பேசக்கூடாது. இப்படி வட்டி வட்டி வட்டி, வரி வரி வரி. வீரபாண்டிய கட்டபொம்மன் டைலாக் தான் ஞாபகத்துக்கு வருது. யாரிடம் கேட்கிறாய் வரி, எதற்காக கேட்கிறாய் கிஸ்தி, எங்களோடு வயலுக்கு வந்தாயா, ஏற்றமிரைத்தாயா, களை விரித்தாயா, கழனிவாழ் உழவருக்கு கஞ்சி கலையம் சுமந்தாயா, அல்லது அங்கு கொஞ்சி விளையாடும் எங்குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயா, மாமனா மச்சானா மானங்கெட்டவனே, போரடித்து நெற்குவிக்கும் மேலை நாட்டு மறவர் கூட்டம் பரங்கியர்களின் தலைகளையும் நெற்குவியல்களாய் குவித்து விடும் ஜாக்கிரதை அப்படின்னு யார் பேசுவா? நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மன்ல சிவாஜி கணேசன் டயலாக் பேசுவார். அந்த மாதிரி கிஸ்தி, திரை, வரி, வட்டி இப்போ அப்படிதான் இருக்கு எல்லாத்துக்கும். இவ்வளோத்தையும் இங்கேருந்து வாங்கிக்கிட்டு நீங்கள் என்ன செய்ய மாட்டீங்க, திருப்பி கொடுக்க மாட்டீங்க. ஏன் திருப்பி கொடுக்கல? அப்போ நாங்கள் தரமாட்டோம்னு சொன்னால் விட்டுருவீங்களான்னு கேட்டால் ஐயா என்ன சொல்றாரு, ஆட்சியை கலைப்போம். கலைச்சு தான் பாருங்களேன். நான் இப்படி சவால் விடுறேன்.
சரி, நீங்கள் h raja சவால் விடுறாரு. என்ன சவால் விடுறாரு? நீங்கள் வந்து சொல்லி பாருங்க, நாங்கள் தமிழ்நாடு வரி செலுத்தாத ஒன்றிய அரசுக்கு என்று சொல்லி பாருங்கள்ங்கிறீங்களே. நான் அதே சவாலை h ராஜாக்கு எப்படி சொல்கிறேன், நீங்கள் சொல்லி பாருங்க, தமிழ்நாட்டுக்கு நாங்கள் எதுவும் தர முடியாது திட்டம் சொல்லிடுங்க பார்ப்போம். சொல்லிட்டு நீங்கள் மக்களை போய் சந்திச்சிருங்க, ஓட்டு கேட்டுருங்க. இப்போ ஏன் h raja இப்படிலாம் பேசுகிறாரு? நான் பாவம், முந்தா நாள் வந்த தம்பி annamalai திடீர்னு கொண்டு போய் தலைவராக உட்காந்து வச்சுட்டாங்க. தலைவராக உட்காந்து வச்சு annamalaiக்கு ஏகப்பட்ட காசு எங்கேருந்து வருது? அவங்க நண்பர்கள்ட்டேருந்து வருது. யார் சொல்கிறா? நான் சொல்கிறேன், annamalaiயே சொன்னார், நண்பர்கள்ட்டேருந்து எனக்கு காசு வருதுன்னு. நண்பர்களிடமிருந்து ஏகப்பட்ட பணம், பெரிய வீடு, Y+ பாதுகாப்பு, ஆயுதமேந்திய காவல்துறையினர் அவருக்கு, பாதுகாப்பு படையினர், ஒரு லீடர், ஒரு கிட்டத்தட்ட ஒரு முதலமைச்சர் மாதிரி அவர் வலம் வராரு. யார்? annamalai. முந்தா நாள் கட்சிக்கு வந்து நேராக தலைவராகி இவ்வளவு. ஆனால் h raja பாவம் அந்த கட்சியில் தெரு தெருவா சுற்றி கஷ்டப்பட்டு மதக்கலவரத்தை இழுப்பதற்கு முயற்சி செய்து பல இடங்களில் திட்டு வாங்கி இல்லையா, அவமானப்பட்டு கேவலப்பட்டு சின்னாபின்னப்பட்டு மீடியாக்கள் எல்லாம் போய் அசிங்கப்பட்டு, மீடியாக்குள்ளெல்லாம் நீங்கள் சன் டிவியில் ஒரு விவாதம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன், h raja கலந்துக்கிட்டது. நம்ம ஐயா பலராமன் ஐயா இருப்பார், அருள்மொழி அக்கா பலராமன் ஐயா எல்லாருமே இருப்பாங்க. அப்போ வீரபாண்டியன் நடத்தின நேர்காணல், வைரல் நேர்காணல் உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். மகாத்மா காந்தியை பற்றியும் முகமது அலி ஜின்னாவை பற்றியும் பேசுவார். முகமது அலி ஜின்னாவை இப்படி சொல்லி காட்டணும்னா, முகமது அலி ஜின்னா சொன்னாருன்னு நம்ம ராஜா சொன்னார் அப்படின்னு ஐயா பலராமன் ஐயா அவருக்கே உண்டான ஸ்டைலில் ஆரம்பித்த உடனே h raja நான் இல்லைங்கிறேன், முகமது அலி ஜின்னாங்கிற பேரையே நான் எடுக்கலைங்கிறேன் அப்படிம்பாரு. சொல்லிட்டு 5 நிமிஷத்தில் அந்த மாதிரி அப்படிலாம் அவமானப்பட்டு இந்த கட்சிக்காக பாடுபட்டவர் இந்த வாட்டி சீட்டு கூட கொடுக்கல, பாவம் போல விட்டாங்க. h raja யாருன்னே யாருக்கும் தெரியலை. annamalai அடுத்த முதலமைச்சருங்கிறான், அடுத்த பிரதமருங்கிறான், 2 மாநிலத்துக்கு அப்புறம் முதலமைச்சர் ஆக்கலாமான்லாம் பேசுகிறான். பேசி நடக்கிற போகிறது இல்லை, அதை விடுங்க, இருந்தாலும் பேசுகிறான்ல. அப்படி பேசுறதுக்கு கூட h ராஜாவுக்கு ஆள் இல்லையே இல்லையா? அந்த அந்த வைத்தறிச்சல், அந்த கோபம். அப்போ h raja என்ன பண்ணுறாரு, இதை வந்து போய் annamalaiயை திட்ட முடியாது, என்னடா பண்ணலாம்னு அப்போ நான் ஆட்சியை கலைப்பேன் அப்படின்னு திமுக போய் திட்டுறது, திமுக திட்டி ஏதாவது லைம்லைட்டில் வரலாமான்னு பார்க்குறது. ஆனால் இதுக்கெல்லாம் காரணம் annamalai தான். அதான் சொன்னேன், annamalaiக்கு அந்த பாவம் சும்மா விடாது அப்படின்னு. அப்புறம் நீங்கள் ஆட்சியை கலைக்கிறீங்களோ என்னத்தை கலைக்கிறீங்களோ அது இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி நான் ஒன்றை சொல்லிட்டு நான் நிறைவு செஞ்சிடறேன்.
நீங்கள் ஏதோ இந்த தேர்தலுக்கு ஃபண்டு கொடுத்ததா சொல்லி ஒரு சர்ச்சை வந்துச்சே, அதை ஒழுங்காக செலவு பண்ணாமல் வீடு கட்டிட்டீங்களாமே, அப்படியா? உங்கள் கட்சிக்காரங்க ஆடியோலாம் ரிலீஸ் ஆச்சே, h raja தேர்தல் செலவுக்காக கொடுத்த பணத்தை அமுக்கிட்டாரு, ஆட்டையை போட்டார், வீடு கட்டிட்டாரு நான் சொன்னாங்க. அதுக்காக கேட்குறேன். தோணும்ல, முந்தா நாள் வந்து annamalai யே இப்படின்னா h raja எத்தனை வருஷமாக கட்சியில் இருக்கார், அவருக்கும் அதெல்லாம் தோணும், ஆசையெல்லாம் இருக்கத்தான் செய்யும். முதல்ல அதெல்லாம் என்ன செய்யுங்க, கணக்கை ஒழுங்காக கட்சிக்கு கொடுங்க, சரியா? நீங்கள் அப்புறம் ஆட்சியை கலைப்பதெல்லாம் பார்ப்போம். நிறைவாக ஒரு சவால், இது உங்களுக்கு எனக்கும் மட்டும், ஓகே, ஜென்டில்மேன் சவால். சரி, இந்த சாரணர் இயக்க தேர்தலை போட்டிட்டு ஒரு 3 ஓட்டோ ஏதோ வாங்கி கேவலமாக தோற்று போயிட்டீங்கன்னு எல்லாரும் சிரித்தாங்க, நக்கல் பண்ணாங்க. எனக்கே கஷ்டமாக தான் இருந்துச்சு, பரவாயில்ல இருக்கட்டும். இப்போ நீங்கள் ஒன்றியத்தில் ஆட்சியில் இருக்கிறீர்கள், நீங்கள் ஒரு பெரிய லீடர் அப்படின்னு நீங்கள் நம்புறீங்க. ஒரே ஒரு கவுன்சிலர் எலெக்ஷனில் நின்று, காரைக்குடியிலேயே கூட நின்று ஒரு கவுன்சிலராக ஜெயிச்சு ஜெயிச்சு கப்பு வாங்கிட்டு வந்து திமுக ஆட்சியை கலைப்பதை பற்றி நீங்கள் பேசுங்கள். அப்பொழுது தமிழ்நாடு கேட்பதற்கு தயாராக இருக்கும். கவுன்சிலராக கூட வெற்றி பெற முடியாத நீங்கள் சாரணர் இயக்க தேர்தலில் வெறும் 3 ஓட்டோ 5 ஓட்டோ எனக்கு மறந்து போச்சு வாங்கிய நீங்கள் திமுக ஆட்சியை கலைப்பேன், திமுக ஆட்சியை கலைப்பேன் என்று உளறிக்கொண்டே இருக்கின்ற காரணத்தினால் நான் சொன்னேன், இது ஒரு விதமான வியாதி, திமுக ஆட்சியை கலைப்பணும் கலைக்கணும்னு சொல்றது, இந்த வியாதிக்கு வைத்தியம் பார்க்கணும். அதனால் நல்ல மருத்துவர்கள் இருந்தால், உங்களுக்கு h raja மீது அக்கறை இருந்தால் இந்த மருத்துவர்கள் கமலாலயத்தை அணுகி மரியாதைக்குரிய ஐயா திரு h raja அவர்களை குணப்படுத்தலாம் என்று சொல்லி, குணப்படுத்தலாம் இல்லை குணப்படுத்துங்க, அதான் நல்லது என்று சொல்லி, மறவாமல் Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.